எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கோவை காந்திபுரத்தில் இருக்கிற ஒரு விமன் ஹாஸ்டல்லேருந்து சரியாக 9 மணிக்கு காந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் காலில் பதட்டத்தோட அந்த லேடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் உடனே இங்கே வாங்க சார், இங்கே தங்கியிருந்த ஒரு பொண்ணை ஒருத்தர் வெட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பதட்டப்படாதம்மா, சம்பவ இடம் எது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னால் தான் எங்களால் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எங்களால் ரீச் ஆக முடியும் அப்படின்னு எதிர்த்தரப்பில் இருக்கிற போலீஸார் சொல்கிறாரு. உடனே அந்த லேடி பதட்டத்தோட சம்பவ இடத்த சொல்கிறாங்க. சம்பவ இடத்திற்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் காந்திபுரம் போலீஸார் வந்து சேர்றாங்க. வந்து பார்க்கும் பொழுது அங்கே ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு கையில் அருவாவோட ரத்த வெள்ளத்தில் உட்காந்துருக்காரு. இதை பார்த்த போலீஸுக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா கொலை நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொலை செஞ்சவர் இருக்க மாட்டார், ஸ்பாட்டில் விட்டு ஓடிடுவார். யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் அவர்கிட்ட இருக்கிற அந்த அருவாவை கைப்பற்றுறாங்க. அது மட்டும் கிடையாது, கொலை செஞ்ச அந்த நபரை செக்யூரும் பண்ணுறாங்க. யார் இந்த கொலையை செஞ்சது, ஏன் என்ன ரீசனுக்காக இந்த கொலை நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ரியல் டைம் க்ரைம் ஸ்டோரியை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வீடியோவை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டையும் விசிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சம்பவ இடத்துல இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் போலீஸ் ப்ராப்பராக செக்யூர் பண்ணுறாங்க. ஃபாரன்சிக் டீம் அங்கே இருக்கிற எல்லா கைரேகை அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக செக்யூர் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் அதே ஏரியாவில் இருக்கிற அரசு மருத்துவமனையிலேருந்து ஆம்புலன்ஸும் வர ஆரம்பிக்குது. சம்பவ இடத்துல கொலை செய்யப்பட்டு கிடந்த அந்த பெண்ணை உடனே பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக. அவர் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஒத்துக்கிறாரு. ஏன் கொலை பண்ண, எதுக்கு கொலை பண்ண அப்படிங்கிறத போலீஸ் அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் போலீஸுக்கு மட்டும் கிடையாது, கோவை மக்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோவையை சுற்றி நிறைய குற்ற சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது மறுபடியும் கோவை மக்களை பாதிக்குமா அப்படிங்கிற கோணத்துலையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் தருவை பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த பாலமுருகன். இவருக்கு வயது பார்த்தீங்க அப்படின்னா 33 ஆகுது. கொலை செய்த அந்த பெண்ணோட பெயர் ஸ்ரீபிரியா. அவங்களுக்கு 30 வயதாகுது. கொலை செஞ்ச அந்த பெண் வேறு யாருமே கிடையாது, இந்த பாலமுருகனோட மனைவி தான் கொலை செய்யப்பட்டவங்க. பாலமுருகன், ஸ்ரீபிரியா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ், பக்கத்து பக்கத்து ஊர். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் நடந்திருந்திருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அழகான ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. இதில் 2 பசங்களில் ஒரு பசங்க பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி. ஸோ அந்த பையனை பராமரிப்பு பண்ணுறதுல தான் இந்த பாலமுருகனுக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் மட்டும்தான் பையனை பார்த்துக்கிட்டுறேன், நீயும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி 2 பேருக்கு சண்டை வந்திருக்கு. கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேரும் அவங்கவுங்க ஊரில் தான் கொஞ்சம் காலம் இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீபிரியா தன்னோட தோழியோட உதவியில் கோவையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூட்டி பார்லரில் வேலை கிடச்சிருக்கு. ஸோ உடனே இவங்க இங்கே இருக்கிற இந்த லேடிஸ் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி இந்த பியூட்டி பார்லருக்கு அடிக்கடி வேலைக்கு போயிட்டு வந்துருந்துருக்காங்க. என்ன தான் இவங்க 2 பேருக்கு கருத்து வேறுபாடு நடந்துக்கிட்டு இருந்தாலும் இவங்க ரிலேட்டிவை வச்சு அப்பப்போ 2 பேரும் ஒன்றா சேர்றதுக்கான சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. பாலமுருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய சொத்து பத்து இருக்குது, அதாவது நிலங்கள் இருந்திருக்கு. ஸோ அந்த நிலத்தை அவர் பராமரிப்பு பண்ணி அவருடைய பொழைப்பை வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில் குழந்தைய வந்து ஸ்ரீபிரியா விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த 2 பசங்க ஒரு குழந்தைங்க பாலமுருகன் அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டில் வச்சு அவர் பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படியே இவங்களுடைய இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு அடிக்கடி சிபாரிசு பேசி, அதாவது 2 பேருக்கும் சமாதானம் பேசுகிறதுக்காக இசக்கிராஜா அப்படிங்கிற ஒரு நபர் உள்ள வராரு. அவர் வேறு யாருமே கிடையாது, இந்த பாலமுருகனோட பெரியப்பா பையன். ஸோ இசக்கிராஜா கோவையிலேயே ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறதுனால அடிக்கடி இந்த ஸ்ரீபிரியாவை போய் பார்த்து இந்த மாதிரி ஏமா இந்த மாதிரி உங்களுக்கு 2 குழந்தை குட்டி இருக்குது, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து வந்து வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பேச்சு, இந்த ஸ்ரீபிரியா கூட நடந்த அந்த உரையாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2 பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஒரு உறவு வந்து பில்டாக ஆரம்பிக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இசக்கிராஜா ஸ்ரீபிரியா 2 பேரும் பல இடங்களுக்கு ஒன்றா சேர்ந்து சுற்றி இருக்காங்க. இவங்க 2 பேருக்கும் கள்ளக்காதல் உருவாயிருச்சு அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லலாம். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு உறவினர் மூலயமா பாலமுருகனுக்கு தெரிய வருது. அந்த டைமில் பாலமுருகன் வந்து இசக்கிராஜாவுக்கு நேரடியாகவே கால் பண்ணி, ஓ என்னென்ன ஆல்ரெடி என் குடும்பத்திலே 1008 பிரச்சனை இருக்குது, நான் குழந்தை குட்டிகளை வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ இதுக்கு நடுவில் புகுந்து இந்த மாதிரி ஆட்டையை குளிச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனாலும் இசக்கிராஜா வந்து பாலமுருகன் சொல்கிறது கேட்குறதா இல்லை. எனக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் கனெக்ஷன் உண்டாயிருச்சு, ஸோ நீ யாரா இடையில வந்துக்கிட்டு உன்னால் என்னடா பண்ண முடியும். இசக்கிராஜா வந்து என்ன அதுக்கும் மீறியும் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இந்த மாதிரி பிரியாவுக்கே எனக்கு பிடிச்சிருக்கு, நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, பிரியாவுக்கு இப்போ தானே 30 வயசு ஆகுது, அந்த பிள்ளைக்கும் நானும் வந்து கண்டிப்பாக திருமணம் பண்ணி லைஃப் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தலைவன் வந்து பாலமுருகன்கிட்ட ரூட்டை கொடுத்துருக்கான். ஸோ பாலமுருகன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. ஐயோ அசிங்கம்யா, ஊரில் வந்து என்னால் தலை காட்ட முடியாது, என் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட இருக்கா அப்படின்னா, ரெண்டாவது நீயும் வந்து ஊருக்குள்ளே வந்து போக முடியாது, பிரச்சனை தாயா, எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணுற, ஆல்ரெடி எனக்கு 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்கியா, இதை நான் பராமரிப்பு பண்ணுறதே எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது, ஏன் இப்படி என்னோட தாலியாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காரு. இருந்தாலும் இசக்கிராஜா கேட்குற மாதிரி கிடையாது. உடனே பாலமுருகன் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா டிசம்பர் இந்த 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ரீபிரியாவோட மாமாவை ஒருத்தரை கூப்பிட்டுட்டு, தாய் மாமாவை கூப்பிட்டுட்டு நேராக கோயம்புத்தூர் போகிறாரு. இந்த மாதிரி போயிட்டு அங்கே லேடிஸ் ஹாஸ்டலில் இந்த மாதிரி என் பொண்டாட்டி மேலே இருக்கா வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ இந்த பாலமுருகன் வராரு. ஆனால் ஸ்ரீபிரியா பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல மீட் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கீழே வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இசக்கிராஜா சாரி நம்ம பாலமுருகன் போயிட்டு பொண்டாட்டிக்கிட்ட, ஏம்மா ஏன் நீ வந்து அவங்க கூட ஏதோ முன்ன பின்ன இருந்திருக்க, அதெல்லாம் நான் மனசில் வச்சுக்கல, இருந்தாலும் நான் நம்ம வீட்டுக்கு வா, வந்துட்டு குழந்தைங்க வந்து உன்னை பார்க்கணுன்றாங்க, ரெண்டாவது எங்கள் அப்பா ஆத்தாவுக்குலாம் வயசாகி போச்சு, தயவு செஞ்சு வந்து குழந்தை குட்டியை பார்த்துட்டு நம்ம லைஃப் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பிரியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான்லாம் இங்கே வந்து நல்லா வேலை பண்ணி நல்லா செட்டில் ஆகலான்னு பிளான் பண்ணிட்டேன், இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் வந்து சும்மாலாம் இருக்க முடியாது, எனக்கு வந்து இந்த லைஃப் வந்து ரொம்ப செட் ஆகி போச்சு, எனக்கு பிடிச்சும் இருக்குது, ஸோ நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இவங்க ரெண்டு பேருமேவும் அந்த விசிட்டர் ஏரியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. தலைவன் பாக்கெட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்த, அதாவது ஆல்ரெடி இவருடைய பேக்கில் வச்சுருந்த அருவா எடுத்து ஒரே படம் போட்டாப்புல. போட்டதை விட இங்கே மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, போட்டுட்டு தலைவன் ஃபோனை எடுத்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு சின்ன வீடியோ மாதிரி எடுத்து அதை ஸ்டேட்டஸ் வச்சுருக்கான். ஸ்டேட்டஸ் வச்சது மட்டும் கிடையாது, துரோகத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குவாட்டும் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கான். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸை கேட்டு கண்டிப்பாக யோ அவன் பண்ணது ரைட்டு தானையா, நீ என்னையா அப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு விஷயம், 2 பையன் ஒரு பொண்ணு, ஸோ இவங்களுடைய எதிர்காலத்தை யார் பார்ப்பா? கண்டிப்பாக இந்த கேஸை பொறுத்தளவுக்கு பாலமுருகனுக்கு லைஃப் சென்டென்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா எவிடன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ், தலைவனே ஒரு வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கான். ஸோ இந்த டிஜிட்டல் எவிடன்ஸு, அதை தாண்டி இவன் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியிருப்பான், எஸ்ஐக்கிலேருந்து எல்லாருக்கிட்டையும். அவங்களே டெலீட் பண்ணியிருந்தாலும் இவங்க டெலீட் பண்ணியிருந்தாலும் போலீஸ் வந்து இந்த சிடிஆர் ரெக்கார்டு, கால் ரெக்கார்டை வந்து எடுக்க தான் போகிறாங்க. ஸோ அதை எடுத்து கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக நிற்க தான் போகுது. ஸோ கண்டிப்பாக லைஃப் சென்டென்ஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலமுருகன் அப்பா அம்மா ஆல்ரெடி இந்த 3 குழந்தைகளை பராமரிப்பு பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலமுருகனை பெயில் எடுக்கணும், ஸோ வெளியே வரணும், ஸோ அதுக்கான செலவு, வக்கீல் பிடிக்கணும். ஸோ அதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு வந்து பாலமுருகனோட லைஃப் இன்னும் போகும். இந்த இடத்துல ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா இந்த இசக்கிராஜா தான். நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், கள்ளக்காதல் ஆல்வேஸ் வென் டு கிரைம். நீங்கள் வந்து நாங்கள் புனிதமான காதலை பண்ணுறோம் அப்படின்னாலும் புளுத்தியான காதலை பண்ணாலும் கடைசியில் ஜெயிலுக்கு தான் போவீங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு பாயிண்டில் உங்களுக்குள்ளே சண்டை வரும், இல்லை அப்படின்னா அடுத்த எக்ஸ்டர்னல் மூலியமாக அந்த பாலமுருகன் மேலே மூலியமாக வந்து உங்களை போட்டு தள்ள செய்வான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இசக்கிராஜா பண்ணதான் தப்பு. இசக்கிராஜா பண்ணதை விட பாலமுருகனே பண்ணது தப்பு. நீ எதுக்கு இவன் எதுக்கு இடையில ஒருத்தனை வந்து நுழைய வரீங்க? எப்போ ஏதாவது இந்த சிவபூஜையில் கரடி புகுந்த மாதிரி, சிவபூஜையில் கரடி புகுந்த மாதிரி இசக்கிராஜா உள்ளே வந்தாப்புல அவன் பொண்டாட்டியே கரெக்ட் பண்ணிட்டு கடைசியில் அந்த குடும்பமே நாசமாக போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் பேரும் கெட்டு போச்சு. ஆல்ரெடி கோவையன்ஸ் பேர் ஆல்ரெடி வேறு லெவலில் அடி வாங்கியிருக்கு. ஸோ இப்படி வந்து எங்கேயோ ஒரு ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து ஒரு க்ரைம் பண்ணுது. ஸோ கோவை போலீஸுக்கு வந்து ஒரு தலைவலியான விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த கேஸை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், கள்ளக்காதல் ஆல்வேஸ் வென்ட் டு க்ரைம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொலை பண்ணுறத என்ன தான் இந்த இடத்துல நம்ம அவன் பண்ணது ரைட்டு அப்படின்னாலும் அதை ஊக்குவிக்க முடியாது. கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் தான் முடியும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பாலமுருகன் வந்து இந்த பிரியாவோட ரிலேட்டிவே கூட்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி இசக்கிராஜா கூட சுற்றிட்டு இருக்கா, ஸோ எங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க. ரெண்டாவது வந்து இதில் மேட்ரிமோனியல் சூட் எதுவுமே கிடையவே கிடையாது, டேரெக்டாகவே இது பண்ணியிருக்கலாம். இந்த குழந்தைங்களாவது வச்சு பராமரிப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ இதுதான் இந்த கேஸோட சுருக்கம். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா தலைவன் கொலை பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போகலை, அந்த இடத்துல இருந்து கெத்தாக ஸ்டேட்டஸ் எடுத்து வச்சு ராக்கெட் விட்ருக்கான். ஸோ இதெல்லாம் மோட்டிவேட், என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து அப்ரிசியேஷன் பண்ணுற அளவுக்கு கிடையாது. ஸோ உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சேஃபாக எடுத்துகிட்டு போங்க. எப்போ வேணாலும் இந்த இசக்கிராஜா மாதிரி யாரோ ஒரு கிறுக்கு தாயில் உள்ளே வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து குலைக்கலாம். நிறைய பேரோட லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் நபர் ஒருத்தர் உள்ளே வரும்போது தான் குலைய ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் ஸ்டோரியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.